சரிங்களா? இன்றைக்கி நம்ம வந்து கார்த்திகை மாதம், நீங்கள் மாலை போட்டுக்கிறீங்க. சபரிமலைக்கு போகிறதுக்குண்டான தத்துவம் நம்முடைய புரிதலிருந்து ஒவ்வொன்றுத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்க புரிஞ்சுக்கின அவங்கவுங்க விளங்கி கொண்ட விதத்தில் வந்து பார்ப்பாங்க, அனுபவிப்பாங்க. அதுபோல் நாம் விளங்கி கொண்ட விதம், நாம் விளங்கி கொண்ட விதத்தில் வந்து இன்றைக்கி வந்து இந்த புரிதலை உங்களோட பகிர்ந்து கொள்றதுல மகிழ்ச்சி. சரி, ஐயப்பன்னா நம்ம யார்? அதை வச்சுருங்க, அதை அதை வச்சுருங்க. அது ஐயப்பன்னா யார்?
ஐ ஐம்புலனுக்கு அப்பாற்பட்டவர். ஐம்புலனுக்கு அப்பாற்பட்டவர்.
அப்போது ஐயப்பன்னா ஐந்து புலன்களுக்கு அப்பாற்பட்டவன். ஐந்து புலன்களுக்கு அப்பாற்பட்ட ஒருவனை நீங்கள் பார்க்க போகிறீங்க. அப்போ நீங்கள் எப்படி இருக்கணும்? நீங்கள் எப்படி இருக்கணும்னா ஐந்து புலன்களை கடந்தவராக இருக்கணும். எப்படி இருக்கணும்? ஐந்து புலன்களை
கடந்தவர்.
கடந்தவராக இருக்கணும். அப்போ ஐந்து புலன் என்னது? ஃபஸ்ட்டு ஐம்புலன் என்னது? நம்ம நிறைய வாட்டி பா பேசியிருக்கோம். ஐடியா இருக்கா? ஐம்புலன் என்னது சொல்லு, சவுண்டாக சொல்லுங்கள்.
கண்ணு, மூக்கு, காது, வாய்.
கண்ணு, காது, நாக்கு, மூக்கு, ஸ்பரிசம். இப்போது இந்த ஐந்து புலன்களை நீங்கள் கடக்கும்போது தான் ஐயப்பன் அப்படின்னு சொல்லக்கூட ஐந்து புலன்களை கடந்த ஒருவோடு உங்களை என்ன பண்ண முடியும்? கனெக்ட் ஆக முடியும். அப்போது இந்த அண்டர்ஸ்டாண்ட் அப்படின்னு ஒரு வார்த்தை ஆங்கிலத்தில் இருக்கு.
எனக்கு புரியலப்பா, சரி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். அப்போ அண்டர்ஸ்டாண்டுன்னா அண்டர்ஸ்டாண்ட் ஒரு விஷயத்துக்கு, அந்த ஒரு விஷயத்தினுடைய அளவுக்கு, அந்த ஃப்ரீக்குவன்சிக்கு அளவுக்கு உன்னுடைய ஃப்ரீக்குவன்சி அதை விட கம்மியானதான் அந்த தன்மை உனக்கு புரியும். அதான் அண்டர்ஸ்டாண்ட். அவர் சொல்கிறதுக்கு, அந்த செயலுக்கு, அந்த ஒரு நிகழ்வுக்கு, அந்த ஃப்ரீக்குவன்சிக்கு, அந்த அலைவரிசைக்கு விட நீ கீழே வந்தால் தான் அந்த அலைவரிசை உனக்கு புரியும். இல்லை அந்த அலைவரிசைக்கு குறைஞ்சபட்சம் ஈக்குவலாக தான் புரியும். அது அண்டர்ஸ்டாண்ட் அப்படி சொல்கிறோம். அந்த மாதிரி ஐயப்பன் அப்படின்ற நீ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும்னா அந்த அலைவரிசைக்கு நீ என்ன பண்ணணும், வரத்துக்கு முயற்சி பண்ணணும், வரணும். அப்போ ஐயப்பன் யார்? ஐந்து புலன்களுக்கு அப்பாற்பட்டவர். அப்போ நம்ம அவரை வந்து அவருடைய தன்மை உணர்னா நீங்களும் ஐந்து புலன்களுக்கு அப்பாற்பட்டு போகணும். சரி, அப்போது அதுக்கு என்ன பண்ணுறோம்? ஃபஸ்ட் நம்ம மாலை போடுறோம். ஃபஸ்ட் என்ன போடுறோம்? மாலை போடுறோம். அப்போ ஐந்து புலன்கள் கண்ணு, காது, நாக்கு, மூக்கு, ஸ்பரிசம். அப்போது முதல்ல என்ன பண்ணுறோம்னா மாலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மாலை போடுவாங்க. ஒரு ஒரு பெரிய மாலை, ஒரு துணை மாலை சொல்லிட்டு ரெண்டு மாலை போடுவாங்க. போட்டு ஒன்று துணை மாலை வந்து நம்ம குறிக்கும், பெரிய மாலை வந்து ஐயப்பனை குறிக்கும். ஃபஸ்ட்டு பெரிய மாலை போடுவாங்க, அப்புறம் துணை மாலை போடுவாங்க. கழட்டும் போது ஃபஸ்ட்டு துணை மாலை கழட்டுவாங்க, அப்புறம் பெரிய மாலை கழட்டுவாங்க. பார்த்துக்கிறீங்களா? எல்லாத்துக்கும் காரணம் இருக்குது. ஏன் காரணம் இருக்குதுன்னா, பெரிய மாலைன்றது ஐயப்பன் அந்த உணர்வு, சின்ன துணை மாலைன்றது உங்களுடைய உணர்வு. இது ரெண்டுத்தையும் ஃபஸ்ட்டு இணைக்கிறாங்க. இணைக்க போகிறோம் அப்படின்றது நமக்கு சிம்பாலியாக காட்டுறது தான் ரெண்டு மாலை போடுறாங்க கழுத்தில். அது எப்பவுமே ஆகுது, ஸ்பரிசத்தில் உராய உராய நீங்கள் ஏதாவது வார்த்தையை பேசும்போது எங்கேயாவது உணர்ச்சி கழுத்தில் மாலை என்ன பண்ணும், உங்களுக்கு கொஞ்சம் டைட் டைட்டாக கொஞ்சம் இருக்கும். நீங்கள் டக்குன்னு உணர்ச்சி வசப்பட்டீங்கன்னா கழுத்து ஒட்ட போயிடாது. கோவப்பட்டால் கழுத்து ஒட்ட போக சொல்ல அந்த ஒரு எப்பயுமே தொடர்புலேயே உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கோம், அந்த ஒரு உணர்வுலேருந்து நீங்கள் வெளியே போகாமல் உங்களுக்கு ஞாபகம் வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு இங்கே என்ன பண்ணுறோம், ஆரம்பிக்கும் போது மாலை போடுறது அதுக்கு தான். எப்பயுமே ஸ்பரிசத்தில் தொட்டுக்கிட்டே நமக்கு வந்து என்ன பண்ணுறோம், ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும். சரி, முதல்ல மாலை போடுறோம். மாலை போட்டு இறைவனுக்கும் நமக்கும் ஒரு தொடர்பு ஏற்படுத்துறதுக்காக ஒரு தன்மையை கிரியேட் பண்ணுறதுக்கு மாலை போடுறோம். போட்டு விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுறோம். ஐந்து புலன்கள்னா கண்ணு, காது, நாக்கு, மூக்கு, ஸ்பரிசம். இந்த ஐந்து புலன்களையும் நாம் என்ன பண்ண போகிறோம், கண்ட்ரோல் பண்ணணும், இதை கடக்கணும். அப்போ அதனால தான் விரதம். என்ன சாப்பிடக்கூடாது? கண்டது சாப்பிடக்கூடாது. <laughs> முதல்ல உணவு கட்டுப்பாடு. அப்போது கண்டதை சாப்பிடக்கூடாது, கண்ட நேரத்தை சாப்பிடக்கூடாது. அப்போ முதல்ல நாக்குக்கு வந்து ஒரு கரெக்டான ஒரு வேலியை போடுறோம். அப்புறம் எதில் படுத்து தூங்கணும்? தரையில் படுத்து தூங்கணும். தரையில் ஒரு விரிப்பு, தன் ஒரு துண்டு, நம்ம கட்டிக்கிற அந்த வேஷ்டி, அந்த காவி வேஷ்டியோ இல்லை கருப்பு வேஷ்டியோ போட்டு தூங்குவேன். அந்த துண்டை ஒன்று கீழே போட்டு தான் படுக்கணும். அப்போது கண், காது, நாக்கு, மூக்கு, ஸ்பரிசம். நாக்கு அடக்குறோம். கண் என்ன பண்ணுறோம்? முதல்ல நாக்கு அடக்குறோம். கண்டது தின்னக்கூடாது, விரதம் இருக்கணும், உபவாசம் இருக்கணும். உபவாசம்னா இதை கம்மி பண்ணிவிட்டு மேலே வரக்கூடிய ஆற்றலை பெருக்கிக்கணும். அப்போ இதுதான் உபவாசம். அப்போ வந்து மூணு வேளை தின்னா அவன் துரோகி, ரெண்டு வேளை சாப்பிட்டா போகி, ஒரு வேளை சாப்பிட்டா யோகி. நீ துரோகியாக இருந்து யோகியாக மாற போகிற. அப்போ ஒரு வேளை சாப்பிட்டு நீ என்ன பண்ணணும்? இந்த நாற்பத்தெட்டு நாள் இருக்கும். சரி, முதல்ல நாக்கு கண்ட்ரோலு. அப்போது கண்ட சாப்பிடக்கூடாது, கண்ட டைம் சாப்பிடக்கூடாது, ஒரு அளவாக ஒரு யோகி மாதிரி ஒரு வேளை உணவு எடுத்துகிட்டு போகணும். ரெண்டாவது கண் என்ன பண்ணக்கூடாது? சினிமா பார்க்கக்கூடாது, கண்டதையும் பார்த்துட்டு சிந்திக்கக்கூடாது. அதனால் என்ன பண்ணாங்க, பொதுவான போயிட்டு இந்த மன மகிழ்ச்சி மன மகிழ்ச்சி மன்றம், இந்த சினிமா, இந்த கேளிக்கை, இவைகளெல்லாம் போய் பார்க்கக்கூடாது, கண்டதை பார்க்கக்கூடாது. அப்படின்னா பண்ணணும். அப்போ கண்டதை பார்க்காம இறைவனை பார்க்கணும், இறைவனை பற்றி சிந்திக்கணும், உன்னுடைய பார்வை இறைத்தன்மையாகவே இருக்கணும் அப்படின்றதுக்காக கண்டதை பார்க்கக்கூடாது. ரெண்டாவது கண்ணை கண்ட்ரோல் பண்ணணும். அதனால தான் காலை மாலையும் கம்பல்சரி நம்ம என்ன பண்ணணும், வீட்டில் உட்காந்து சரணம் சொல்லி பூஜை பண்ணணும். மற்ற டைம்லேயும் இறைவனை பற்றின ஒரு சிந்தனை இருக்கணும். காது நிறைய பஜனை பாடுவாங்க. ஸோ ஏன் ஐயப்ப மாலைக்கு போக சொன்னா பஜனை பாடுவாங்கன்னா, இந்த காது வந்து கண்டதை கேட்கக்கூடாது, இறை பற்றின நாமத்தையும் இறை பற்றின சிந்தனை இருக்கணும். அப்போ தான் நிறைய பஜனை பண்ணி நிறைய பாடல்களை பாடி கேட்குறதும் இறைவனை பற்றி சிந்தனை இருக்கணும். கண்ணு, காது, நாக்கு, மூக்கு. இந்த மூக்கில் இருக்கிற இந்த ஸ்மெல் இது பாருங்கள், நீங்கள் அந்த ஸ்மெல் கூட பார்த்தீங்கன்னா நிறைய வந்து சந்தனம் பயன்படுத்துவாங்க, நறுமணமான பொருட்கள். எப்பவுமே அந்த நறுமணம் இருக்கணும். ஒரு நல்ல ஒரு சுகந்தமான ஒரு வாசனையை நம்ம முகர்ந்துன்னே இருந்தால் பாசிட்டிவான எண்ணங்கள் இருக்கும். கண்ட நறுமணங்கள் கிடையாது. கண்ட நறுமணம்னா ஏதோ போயிட்டு ஏதோ ஒரு கால்வா பக்கத்தில் போயிட்டு நிற்கிறது அந்த அந்த மாதிரி கிடையாது. ஒரு பிரியாணி கடைக்கு போகிறீங்க, ஒரு மீன் மார்க்கெட் கிராஸ் பண்ணுறீங்க, எல்லாமே வந்து அது அவங்களுக்கு சரியாக இருந்தால் கூட இந்த சமயத்தில் நமக்கு அது வந்து சரியில்லை. அதை நான் சரியாக தப்பான விஷயம் நான் பேசலை. அந்த மாதிரி உணர்வுகளை தவிர்க்கிறதுக்கு தான் எப்பவுமே ஒரு மனமான விஷயம் இருக்கணும். அப்போ தான் எப்பவுமே அதுதான் சந்தனத்தோடு சுற்றணும், சந்தனத்தோடவே இருக்கணும். அந்த மனம் எப்பவுமே நம்மகிட்ட இருக்கணும். அப்போ தான் நீங்கள் மற்ற மனங்கள் உங்கள் மனசை பாதிக்காது. ஒரு பிரியாணி கடை பக்கத்துல மாலை போட்டுன்னு நல்ல ஒரு போய் பிரியாணி கடை பக்கத்துல நல்ல அருமையான வாசனைன்னா என்ன ஆவாங்க, மனசு சலனப்படும். அதெல்லாம் தவிர்க்காத நல்ல சந்தனத்தை போட்டு அந்த நல்ல ஒரு மனமாக வந்து இருக்கிறதுக்கு காரணம் வந்து இந்த மாதிரி அப்போது கண்ணு காது நாக்கு மூக்கு ஸ்பரிசம். ஸ்பரிசன்றது தான் நான் சொல்லிட்டேன். எப்பயுமே வந்து அந்த மாலை போடும் போதே உங்களுக்குள்ளே வந்து என்ன பண்ணும், ஸ்பரிசத்தை உருவாக்கினே இருக்கும் அது. அப்போ எப்பயுமே வந்து நீ மற்ற பரிச உணர்வுகளில் நீ மாட்டிக்காமல் நீ வந்து பயன்படுத்தும். அப்போது ஐந்து புலன்களை கடந்த ஒருவனை அடையும் போது ஃபஸ்ட்டு நீ வந்து அஞ்சு புலன்களை என்ன பண்ணணும், அதுதான். அப்போது கண் இறை சிந்தனையே இறை காட்சிகளை பார்க்கணும், காது இறைவனை பற்றி நாமங்களை கேட்கணும், மூக்கு நல்ல நறுமணங்களை வந்து சுவைக்கிற இடத்துல முகர்கிற இடத்துல இருக்கணும், ஸ்பரிசம் அதுவும் வந்து எப்பயுமே அந்த மாலைன்னு ஒன்று போட்டு எப்பயுமே இறைவனோடு நீ உராய்வுற, இறைவனு உன்னோட எப்பயுமே ஒரு உராய்வில் இருக்கிற மாதிரி உணர்வில் இருக்கணும். அப்புறம் கண்ணு காது நாக்கு மூக்கு, நாக்கு நல்ல சுவைகள், அதாவது வந்து கண்டதை தின்னாமல் என்ன சுவை சாப்பிட்ணுமோ எவ்வளோ சாப்பிட்ணுமோ அளவோடு சாப்பிட்டு இருக்கணும். அப்போது நாவை க பண்ணணும், தோலை கண்ட்ரோல் பண்ணணும், கண்ணை அலைய விடக்கூடாது, காதை ரொம்ப நீட்டக்கூடாது, சுவாசத்தையும் கண்ட விஷயங்களை வந்து கண்ட நறுமணங்களையும் நம்ம என்ன பண்ணணும், மன சஞ்சலம் ஏற்படுத்தக்கூடிய நறுமணங்களை நம்ம பெருசாக முகரக்கூடாது. இப்படி ஃபஸ்ட்டு அஞ்சு புலன்கள். இப்போது இந்த அஞ்சு புலன்கள் வந்து கண்ட்ரோல் இல்லாமல் இருந்தால் நம்மக்கிட்ட ஆறு குணங்கள் இருக்கும். இந்த அஞ்சு இப்போ பாருங்க, இப்போ அடுத்தது தான் விஷயமே இருக்குது. ஃபஸ்ட்டு மாலை போட்டாச்சு, அடுத்து அஞ்சு புலனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பயிற்சி பண்ணுறோம். இப்போ அஞ்சு புலனை ஏன் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பயிற்சி பண்ணோம்னா, இந்த அஞ்சு புலனால் தான் ஆறு குணம் நம்மக்கிட்ட மேலும் கிடக்குது. இந்த அஞ்சு புலன் அது இஷ்டத்துக்கு மேறுதுனால ஆறு குணம் மேலும் கிடக்குது. ஆறு குணம் என்னது? பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வுதாழ் மனப்பான்மை, வஞ்சம். இப்போ இந்த அஞ்சு புலன்கள் இயக்கத்தில் ஒரு முறை இல்லை, முறை தவறி இயற்கைக்கு முரணாக இயங்குகிற காலத்தில் ஆறு குணம் நம்மக்கிட்ட மேலோங்கி இருக்கும். அப்போ ஆறு குணம் என்னது? பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம். சரிங்களா? இப்போ இந்த ஆறு நம்மக்கிட்ட ஆறு குணம் மேலோங்கி இருந்தால் நம்மக்கிட்ட பஞ்சமா பாதம் சொல்லக்கூடிய அஞ்சு கொடு செயல்கள் இருக்கும். கொலை, கற்பழிப்பு, சூது களவு, பொய். இந்த அஞ்சு நம்மக்கிட்ட இருக்கும். இந்த ஆறு குணத்தை இல்லைன்னா இந்த அஞ்சு நம்மக்கிட்ட இருக்காது. பொய், களவு, சூது, கற்பழிப்பு, கொலை என்ற அஞ்சு பஞ்சமா பாதக செயல்களும், பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால்கவர்ச்சி, உயர்தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம்ன்ற ஆறு குணங்களால் வருது.
அப்போ இந்த ஆறு குணங்கள் எச்செயலுக்கும் மூலம் எண்ணம். இப்போ என் குணம் எப்படி இருக்குதோ எண்ணம் அப்படி வரும். அப்படி எண்ணம் வந்தால் செயல் வரும். அப்போ என்னுடைய கெட்டுப்போன என்னுடைய குணத்தால் வருகின்ற அந்த எண்ணத்தால் ஐந்து பஞ்சமா பாத செயல்கள் செஞ்சிட்ருப்பேன். இதுதான் வாழ்க்கையில் நமக்கும் துன்பம், மற்றவனுக்கும் துன்பம். அப்போ ஐயப்பன் ஐந்து புலன்களை கடந்த ஒருவனை நீ உணரும் போது என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு இதெல்லாம் சரி பண்ணணும். அதுக்கு தான் முதல்ல மாலை போட்டு அஞ்சு புலன்கள் அடக்குனா ஆறு குணத்தை சீர் செய்யலாம். அப்போ அஞ்சு புலன் அடக்குனா என்ன பண்ணலாம்? அப்போ ஆறு குணத்தை சீர் செய்யலாம். அப்போ ஆறு குணம் வந்து பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்தர மனப்பான்மை, வஞ்சம். இந்த ஆறு குணத்தை நீ சீர் பண்ணணும். அப்போ என்ன பண்ணணும் அதுக்கு? அப்போ அஞ்சு புலன் அடக்கணும். அஞ்சு புலன் அடக்குனா தான் ஆறு குணம் சீராகும். அஞ்சு புலன்களையும் மேய விட்டா ஆறு என்ன பண்ணும்? எல்லா குணமும் இருக்கும், பஞ்சமா பாதங்கள் செஞ்சுன்னு இருக்கும். அப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? அதுக்கு தான் வந்து இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம். ஏன் நாற்பத்தெட்டு நாள் விரதம்னா, ஒரு மண்டலம். நம்ம மருந்து கூட பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாள் கொடுப்பாங்க முன்னோர்கள். அது ஒரு முழுமையான சுழற்சி. அது நாற்பத்தெட்டு நாள்ன்றது ஒரு முழுமையான சுழற்சி. ஒரு விஷயத்தை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து பண்ணீங்கன்னா உங்களுடைய உங்களுடைய உடலிலையும் மனதிலையும் அது வந்து என்ன ஆகும்னா பூரணமாக பதிஞ்சிடும். அதுலேருந்து நீங்கள் அதில் அது நீங்கள் அதுவாக மாறிடலாம். நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் நீங்கள் எதை செய்தாலும் உங்களுக்குள்ள பூரணமாக அது என்ன ஆகும்? பதிவாயிடும். அதில் அப்புறமா அதுலேருந்து நீங்கள் அதுவாகவே நீங்கள் வாழக்கூடிய அளவில் நீங்கள் உங்களை நீங்கள் தகுதிப்படுத்திக்கலாம். அதனால தான் வந்து மருந்து கூட பார்த்து நாற்பத்தி நாள் கொடுப்பாங்க அந்த காலத்தில் ஒரு ஒரு மண்டலம். அப்போ நாற்பத்தி நாள் விரதம் இருக்கணும். அப்போ நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் வந்து உங்களுடைய புலன்களை அடக்குனா ஆறு குணம், அந்த ஆறு குணத்தை சீரமைக்கணும். சரி, இந்த ஆறு குணத்தை சீரமைச்சிட்டீங்க, பஞ்சப்புலன் அடக்கிட்டீங்க, அப்புறம் நடக்கும்? அப்புறம் இந்த உடம்புல வந்து ஒரு ஏழு ஆதாரங்கள் இருக்குது. இந்த உடம்புல ஏழு ஆதாரங்கள் இருக்குது. என்ன ஆதாரம்? நிறைய இருக்குது. முக்கியமான ஆதாரங்கள் வந்து ஏழு இது. என்னது அது? மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுக்தி, ஆகினை, துரியம். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுக்தி, ஆகினை, துரியம். ஆறு. ஏழாவது துரியம். இப்போ இந்த ஏழு ஆதாரங்கள். அஞ்சு புலனை அடக்கணும், ஆறு குணத்தை சீரமைக்கணும், ஏழு நிலைகளை கடக்கணும். இப்போ அஞ்சு புலனை நீங்கள் வந்து அடக்கிட்டீங்க, ஆறு குணத்தை அடுத்து சீரமைச்சிட்டிங்கன்னா ஏழு நிலைகளை கடக்கணும். அப்போ ஏழு நிலை என்னது? மூலாதாரம் முதல் நிலை, சுவாதிஷ்டானம், மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுக்தி, ஆகினை, துரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழு நிலைகளை கடக்கணும். இது மூணு இப்போ கணக்கு போடுங்க, எத்தனை ஆச்சு? ஒரு அஞ்சு ஆறு எத்தனை?
பதினொன்று பதினெட்டு
பதினொன்று ஏழும். அப்போது அங்கே எத்தனை படிக்கட்டு இருக்குது?
பதினெட்டு படி.
புரியுதா உங்களுக்கு? ஏன் பதினெட்டு படி வச்சுக்கிறேன்னா, ஐம்புலன்களை கடந்த ஐயப்பனை அடையிறதுக்கு எத்தனை படிக்கட்டு ஏறி போகணும் நீங்கள் பார்க்கறதுக்கு?
பதினெட்டு படி.
அந்த பதினெட்டு படி பதினது அஞ்சு புலனு, ஆறு குணம், ஏழு நிலை. புரியுதா உங்களுக்கு? அஞ்சு புலன், ஆறு குணம், ஏழு நிலை.
இல்லை.
கண்ணு, காது, நாக்கு, மூக்கு, தோல், அஞ்சு புலன். பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால்கவர்ச்சி, உயர்ந்த மனப்பான்மை, வஞ்சம், ஆறு குணம். ஏழு நிலை. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுக்தி, ஆகினை, துரியம், ஏழு நிலை. இதெல்லாம் சேர்ந்தா பதினெட்டு. அப்போ இது பதினெட்டு படிகளை அதுதான் நாம் ஃபீல் பண்ணுறதை வச்சுக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் காரணம் சொல்லிக்கலாம். நம்ம நம்முடைய புரிதலில் தியானத்துக்கு இது கரெக்டாக இருக்குது, அதனால் நம்ம இதை எடுத்துக்கிறோம். இதுதான் நீங்களே எடுத்துக்கணும் அவசியம் கிடையாது. உங்களுக்கு இதை விட பெஸ்ட்டான தத்துவம் எதனா இருந்தால் நீங்கள் எடுத்துங்க, சரிங்களா? அப்போது நம்முடைய புரிதல் இதுதான். அப்போது இதுதான் பதினெட்டு படி. சரி, இப்போது ஒரு மண்டலமும் சொல்லியாச்சு. ஏன் ஒரு சுழற்சி? அந்த ஒரு மண்டலம் வந்து இந்த உடல் சுழற்சியில் முக்கியமானது. அதாவது வந்து நம்ம ரத்தம் வந்து முழுமையாக சுழற்சி அடையிறதுக்கு தொண்ணூறு நாள் ஆகும். இந்த ஒவ்வொரு செல்களும் அஞ்சு, அது அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் சம்திங் நினைக்கிறேன் ஆகும். அது விட்டுருவோம். இந்த நாற்பத்தெட்டு நாள் வந்து நான் முதல்ல நினச்சிருந்தேன் நாற்பத்தெட்டு நாளில் முழு சுழற்சி இந்த ரத்த ஓட்டம் இந்த செல்ஸ்லாம் மாறி நினச்சேன். அப்படி இல்லை, அது அது கொஞ்சம் வேறு மாதிரி போயிடும். அது நான் இந்த நாற்பத்தெட்டு நாள்ன்றது ஒரு அழகான ஒரு உணர்வு ரீதியான ஒரு சுழற்சியை கொண்டு வந்துடும். உங்களுக்குள்ள பூர்ணமாக அந்த விஷயத்தை என்ன பண்ணணும், ஃபார்ம் பண்ணிடும். பாருங்க, நாற்பத்தெட்டு நாள் இந்த நோன்பு. சரி, இப்போ கடந்துட்டோமா? பத்து பதினெட்டு படி என்னன்னு புரிஞ்சு போச்சு. அஞ்சு புலன்கள், ஆறு குணம், ஏழு நிலை கடந்தால் பதினெட்டு. இதுதான் வந்து நாற்பத்தி நாள்ன்றது ஒரு மண்டலம், ஒரு முழுமையான சுழற்சி நமக்குள்ளே கொண்டு வர்றதுக்காக. சரி, இப்போது நாற்பது நாள் வந்து போச்சு. இப்போ இருமுடி கட்டுறோம். என்ன முடி கட்டுறோம்?
இருபது
இருமுடி.
இருபது
இருக்க கட்டுற முடி கிடையாது, இருக்க கட்டுற முடி கிடையாது, இருமுடி. ரெண்டு முடின்னு அர்த்தம். இந்த நாற்பத்தி நாள் முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் எங்கே போக போகிறீங்க? ஐயப்பனை பார்க்க போக போகிறீங்க. யாரை பார்க்க போகிறீங்க? ஐம்புலனை கடந்தவனை பார்க்க போகிறீங்கல்ல. சரி, அப்போது என்ன பண்ணுறாங்க? இருமுடி கட்டுறாங்க. கடைசி நாள் போய் பார்க்கும்போது, கிளம்பும் போது, யாத்திரை தொடங்கும் போது, யாத்திரை தொடங்கும் போது அது என்ன முடி? இருமுடி. ஒன்று வந்து முன்முடி, இன்னொன்று வந்து பின், ரெண்டு இருக்கும். ஒன்று முன்னாடி இருக்கும், ஒன்று பின்னாடி இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து சஞ்சீத கர்மம், பிராரப்திய கர்மம், ஆகாமிய கர்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மூணு கர்மாவை வந்து குறிக்கிறது தான் அந்த இருமுடி. அப்போது அந்த இருமுடி கட்டும்போது என்ன போடுறாங்க அந்த இதில்?
இருமுடியில் தேங்காய் ஊற்றுறாங்கல்ல, தேங்காய் உள்ள என்ன ஆகுது? என்ன ஊற்றுறாங்க? நெய் ஊற்றுறாங்க. சரி, இப்போது இருமுன்னா புரிஞ்சு போச்சு. இருமுடினா நம்முடைய கர்ம வினைகளை குறிக்கிறது, நம்ம கொண்டு வந்த வினை பதிவுகளை குறிக்கிறதா இருமுடி. ஒன்று நீ செஞ்ச முடி, இன்னொன்று உன்னுடைய முன்னோர்கள் செஞ்ச முடி. அதான் இருமுடி. நீ செஞ்ச வினை ஒன்று, உன் முன்னோர்கள் செஞ்ச வினை ஒன்று. நீ செஞ்சது முன்னாடி இருக்கும், முன்னோர்கள் செஞ்சு பின்னாடி இருக்கும். அதுலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்குது. நான் வரேன், அதுக்கு அடுத்து வரேன். சரி, இப்போது அதுக்கடுத்து தேங்காய். இந்த தேங்காயில் வந்து என்ன இது பண்ணுறாங்க? நெய் ஊற்றுறாங்க. சரி, இப்போ அந்த முன்முடி பின்முடி சொன்ன பார்த்தீங்களா? இந்த முன்முடியில் அரிசி போடுறாங்கல்ல, அரிசி போடுவாங்க பார்த்துக்கிறீங்களா? போடுவாங்கல்ல. நீங்கள் போடுற அரிசி முன்னாடி வந்துடும். அந்த இருமுடி நோட்டீஸ் பண்ணணும். எத்தனை பண்ணி இதில் நான் நாற்பத்தெட்டு வருஷம் போனேன், நான் இருபத்தெட்டு வருஷம் போனேன்றதுலாம் விஷயம் கிடையாது. அது போனால் நீ அது வந்து உண்மையாக ஐயப்பன் மேலே பக்தி இருந்து போனால் இதெல்லாம் புரிஞ்சிக்கணும், தேடணும், கண்டு தேடணும், தேடி அலையணும். ஏன் ஏன் சொல்லிட்டு அப்போ தான் புரியும். ஏதோ நாற்பத்தெட்டு நாள் போட்டு ஸ்டைலாக போட்டுன்னு ட்ரெஸ்ஸு போட்டுன்னு அன்றைக்கி மட்டும் ஜாலியாக சுற்றின்னு அப்படியே ஒரு டவல் மேலே போட்டு சுற்றிட்டு போகிறதுலாம் அது வந்து அது டூர். அது நம்ம டூர் போகிறத பற்றி பேசலை, நம்ம சபரிமலைக்கு உண்மையாக போகிறத பற்றி பேசிட்டு. சரி, எப்போது முன்முடி பின்முடி இது இல்லை, அந்த அந்த ரெண்டு முடி எத்தனை பேர் நோட்டீஸ் பண்ணி தெரில. நீங்கள் போகிற அரிசி அது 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 வாக்கரிசி, அது அது கர்மாவை குறிக்குது. நீ செஞ்சதெல்லாம் முன்னாடி இது. உன் சொந்தக்காரன் வந்தோம் போனோம்னா ஒரு அரிசி போடுவான், அது பின்னாடி வந்துடும். அது முன்னோர்கள் செஞ்ச கர்மம், அதனால தான் அது பின்னாடி இருக்குது. பின்முடி முன்முடி முன்னாடி செய் முன்னாடி இருக்குது. நீ சிறு வயதிலிருந்து செய்த எல்லா கர்மங்களும் சேர்ந்து முன்னாடி இருக்குது. உனக்கு தெரிஞ்ச சொந்தக்காரன் உன் ரத்த பந்தம் அந்த பந்தம் எல்லாம் சேர்ந்து செஞ்ச கர்மெல்லாம் ஒரு ஜெனட்டிக்காக வருது இல்லை, அந்த டிஎன்ஏ கனெக்ட் ஆகுது பாருங்க. அந்த டிஎன்ஏ என்னெல்லாம் கனெக்ட் ஆகுது எல்லாமே கர்மா தான் ஆல்மோஸ்ட் கனெக்டாக இருக்கும். அது எல்லாமே பின்னாடி இருக்குது. அப்போ அதை தான் உன் சொந்த பந்தம் எல்லாமே பின்னாடி போடும். அந்த போகிற அரிசியாக பின்னாடி வந்துடும், நீ போடுறது முன்னாடி வந்துடும். இதுதான் இருமுடி. சரிங்களா? அப்போது சஞ்சீத கர்மம், பிராரப்த கர்மம், ஆக்காமிய கர்மம். சஞ்சித கர்மம்னா முன்னோர்கள் செஞ்சது. அதெல்லாம் நிறைய பேர் வரவங்க போகிறவங்க சொந்தக்காரன் எல்லாம் போகிறதெல்லாம் பின்னாடி போயிடும் அந்த அரிசி, வாக்கரிசி மாதிரி அந்த கர்மா. அது அடுத்து நீ சின்ன வயசுல செஞ்சது எல்லாமே உன் முன்னாடி இது. இது சஞ்சித கர்மம், இது பிராரப்த கர்மம். நீ நீ உன்னுடைய உடல் எண்ணம் எல்லாத்தையும் கொண்டு செஞ்ச கர்மா. இது ரெண்டும் சேர்ந்து தான் ஆக்காமிய கர்மம், இதுக்கு மேலே செய்ய போகிறது. அதனால் அது ஆகாமிய கர்மன்றது நம்ம வந்து இனிமேல் ஃபியூச்சர் அது விட்டலாம். அப்போ இது ரெண்டுத்துக்கு குறிக்கிறதுக்கு காரணம் முன்முடி நீ செஞ்ச கர்மா, பின்னாடிங்கிறது உன்னுடைய முன்னோர்கள் செஞ்ச கர்மா. இதான் ரெண்டு முடி. சரி, அப்போ அடுத்து தேங்காய். ஏன் தேங்காய் சூஸ் பண்ணாங்க?
ஏன் தேங்காய் சூஸ் பண்ணாங்க? ஏன் வேறு காய் எவ்வளோ காய் பூசணிக்காய் சூஸ் பண்ணிருக்கலாம், இல்லை வந்து வேறு எத்தனையோ காய்கள் இருக்குது, சொரக்காய் சூஸ் பண்ணிருக்கலாம், இல்லைன்னா வேறு என்ன டப்பாவில் போட்டுன்னு போயிருக்கலாம் நெய்யை. கரெக்டா? ஏன்
ஏதோ ஸ்பெஷல் இருக்கு.
இதுவும் ஸ்பெஷல் இருக்குது. ஏன் சூஸ் பண்ணாங்கன்னா, உலகத்தில் மூணு கண்ணுங்கிறது யார்? சிவபெருமான், அடுத்து மானிட நம்ம, அடுத்து தேங்காய். இந்த உலகத்தில் மூணு கண்ணு யாருக்கெல்லாம் இருக்குது? சிவபெருமானுக்குது. நமக்கும் வந்து நெற்றிக்கண் இருக்குது. என்னது தான் வந்து ஆகினை சொல்லக்கூடிய நெற்றிக்கண் புருவ மத்தியில் இருக்கிற அந்த ஞானக்கண்ணை, அறிவு கண்ணை திறக்கிறது தான் நம்ம பயிற்சி பண்ணுறோம் இங்கே. அப்போ உலகத்திலேயே மூணு கண்ணுங்கிறது யார் பேருக்கு? மூணு பேருக்கு தான். எம்பிரானுக்கு, அப்புறம் தம்பிரானுக்கு, அப்புறம் தேங்காய்க்கு.
தேங்காய்
அப்போ அதனால தான் தேங்காய். எந்த கண்ணை திறக்கிறாங்க? நல்லா நோட்டீஸ் பண்ணுங்க. அதில் அந்த மூணாவது கண் மட்டும் தான் இலகுவாக இருக்கும். ஓப்பன் பண்ணால் அப்படி தொட்டா பிஸ்குன்னு போகிற மாதிரி இருக்கும். பார்த்துக்கிறீங்களா? தேங்காயில் பார்த்து இல்லையா? என்ன இவ்வளோ மோசமாக இருக்கிறீங்க? மூணு கண்ணு இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்ல.
ரெண்டா வாடி போடல.
தேங்காயில் வந்து மூணாவது கண்ணு சும்மா குச்சி வச்சாலே ஓட்ட வந்துடும். ரெண்டு கண்ணு ஓடு மூடி இருக்கும். மூணாவது கண்ணு லேசான ஒரு சீலை மாதிரி இருக்கும் ஒன்று, அவ்வளோதான். நமக்கும் இந்த ரெண்டு கண்ணு ஓடு மூட்டை மூடி போட்ட மாதிரி இது கண்டதெல்லாம் காட்சி கொண்டதெல்லாம் கோலம் சுற்றின்னு இருக்கும். இந்த கண்ணு சின்னதாக ஒரு திரை போல், அந்த திரை சிலை போல் முடியுது. அது அப்படியே கொஞ்சம் வந்து முறையாக குருக்கிட்ட போய் கற்றுன்னு ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா அப்போ உள்ளே போயிடலாம். இந்த கண்ணை வச்சுன்னு போக முடியாது. அதனால தான் அந்த ரெண்டு கண்ணு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக மூடி இருக்கும். ஒரு கண்ணு பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு சீலை மாதிரி இருக்கும். அது சும்மா ஓட்ட போட ஓட்டையாயிடும். அந்த கண்ணு தான் ஓட்ட பண்ணுவாங்க. எல்லா கண்ணும் ஓட்ட பண்ணுவாங்க. அது பண்ணால் ஓட்டிச்சிக்கும் தேங்காய். அந்த மூணாவது கண்ணு தான் இலகுவாக இருக்கும். அதான் இது இது கூட தெரியாது, இது தெரிய பார்த்தது இல்லை நீங்கள். அப்புறம் உங்களெல்லாம் நான் சொல்ல தெரியல எனக்கு. இதெல்லாம் பார்க்காம சபரிமலைக்கு போகிற சொல்லுங்கிறீங்களா? இது கூட அப்படின்னா ஊற்றுனா ஏதோ ஊற்றி கட்டின்னு ஏதோ போகிறது, அவ்வளோதான். ஆ எல்லாத்தையும் பார்க்கணும்ல என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அதெல்லாம் சரி. அப்போது இதுதான் மூணாவது கண்ணு. நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றம் என்ற மாதிரி அந்த ஞான கண்ணை திறக்கிறாங்க. அப்போது இது தேங்காய், அதுதான் சூஸ் பண்ணாங்க. அந்த தேங்காய் தான் நீங்கள் நடுவில் ரெண்டு சைடு முன்வினை பின்வினைக்குது. அந்த தேங்காய் உள்ள ஊற்றுறாங்க? பாமாயில் ஊற்றுறாங்க,
நெய் நெய்
நெய் ஊற்றுறாங்க. சரி சரி, பாமாயிலாம் ஊற்றலை. நெய் ஏன் ஊற்றுறாங்க? ஏன் சொன்ன மாதிரி பாமாயில் ஊற்ற வேண்டியது தானே? ஏன் நல்லெண்ணெய் ஊற்ற வேண்டியது தானே? ஏன் பாமா எண்ணெய் சரி, ஏதோ ஒரு எண்ணெய் ஊற்றலாம். சரி, கட்டணும் கட்டணும் கட்டியாக இருக்கணும்ல. அப்போ தேங்காய் எண்ணெய் ஊற்றலாமே, கட்டிடுமே தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் கட்டிடும் தெரியல, கூலிங் ஆச்சு தேங்காய் எண்ணெய் கட்டிடும்.
மேபி அந்த மாடுலேருந்து பால்.
இல்லை ஆல்மண்ட் ஆயில் இப்போது அந்த இப்போ நவீன காலத்தில் எல்லாமே எக்ஸ்பென்சிவ், இந்த வெளிநாட்டு ப்ராடக்ட்லாம் நமக்கு ரொம்ப பிடிக்கும்ல, ஏன் ஆல்மண்ட் ஆயில் அது மாதிரிலாம் போடலாமே, ஏன் ஊற்றுறதில்ல? என்ன ஊற்றுறோம்?
நெய்.
நெய். எதை ஓப்பன் பண்ணுறோம்? மூணாவது கண்ணு ஓப்பன் பண்ணிட்டோம், உள்ளே நான் ஊற்றுறோம், நெய் ஊற்றுறோம். நெய்ன்றது நெய்ன்றது
நெய் சொல்லுங்க.
எதை குறிக்குதுன்னா, நெய் எங்கேருந்து வருது? ஃபஸ்ட்டு
பசுமாட்டு.
நெய் மாட்டு.
பசுமாட்டில் எல்லா மாட்டிலேருந்து வருது, பால்லேருந்து வருது இல்லை? எப்படி நெய் வர சொல்லுங்க பார்க்கலாம். நெய்ன்றது எப்படி வர சொல்லுங்கள்? முதல்ல பால், சரிங்களா?
மாடு, தயிர், வெண்ணெய்,
ஆ ஆ
நெய்,
பால், அதுக்கடுத்து
தயிர், மோர்.
தயிர், ஆ அதுக்கடுத்து தயிரை போட்டு கடைய மாட்டாங்க, மோர் கடைஞ்சா நெய் வெண்ணெய் வரும், தயிர் கடைஞ்சா தயிர் கடைய மாட்டாங்க. சரி, முதல்ல
பால்.
பால், தயிர், தயிர்,
பால் பால், ரெண்டாவது தயிர், மூணாவது
தயிர்,
மோர்,
மோர், நாலாவது எல்லாம் திட்டு வெண்ணெய் உண்டுல்ல,
மோர். ஆ.
வெண்ணெய் வெண்ணெய், அஞ்சாவது
ம்.
வெண்ணெய்க்கு அப்புறம் நெய், நெய்.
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 அப்போது நெய்ன்றது பரிசுத்தமானது. என்னது?
பரிசு.
இந்த உடல் எத்தனை தத்துவங்களால் ஆனது?
ஐம்பூதம்.
எத்தனை?
பஞ்சகம்
ஐம்பூதங்கள்.
பஞ்சபூதங்களால் ஆனது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்.
ஆகாயம்.
அப்போ இந்த பஞ்சபூதங்களில் பரிசுத்தமாக இருக்கிறது ஆகாயம். அப்போது அந்த தத்துவத்தை அதில் காமிக்கிறதுக்கு தான் இதில் கடைஞ்சி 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 உள்ளே போனோன்னா ஆகுது ஆன்மான்றது தான் பரிசுத்தமானது. நம்முடைய ஆன்மாவை குறிக்கிறது தான் நெய். நெய் என்னது?
அந்த மாதிரி.
அஞ்சு ஐட்டத்துலேருந்து பிரியும்.
ஆன்மா.
அப்போ அப்போது இந்த இந்த உடலில் இந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் சொல்ல இந்த பஞ்சபூதங்கள் கூட்டில் கடைசி தத்துவமான அந்த முதல் தத்துவமான ஆகாயம் சொல்லக்கூடிய பரிசுத்தமான தத்துவங்கிறது பாருங்க.